நூத்தி ஐம்பது ஆடு இடம் காமிச்சாரு. அந்த பசுமை விகடன் ஆர்டிகல்ல போட்டிருக்கு, நூத்தி ஐம்பது ஆடுல ஆரம்பிச்சிருக்காரு. எனக்கு ஒரு ஆடு இல்ல அந்த ஆள் பேர்ல, எல்லாம் ஆடு செத்து போச்சு. இப்போ ஆடும் ஒழுங்கா வளர்க்க தெரியல, சர்வீஸும் ஒழுங்கா பார்க்க தெரியல, அந்த ஆள் கோயம்புத்தூர் வழி காட்டுவா அப்படியா? இப்போ கோயம்புத்தூர்ல எலக்ட்ரல் வார் வந்து ஏடிஎம்கே டிஎம்கே நடுவில் தான் நடக்க போகுது. பட் இந்த மீடியா ஹைப் இருக்குல்ல, திரும்ப திரும்ப அந்த ஆள் முன்னாடி மைக்க நீட்டுறது, கண்ட மணிக்கு மூளை எல்லாம் பேசுறது, எட்டாயிரம் ரூபாய் எலெக்ஷன் பிரஸ் வண்டி கூட வந்தா எட்டாயிரம் ரூபாய் இவனுக்கு ஃபைன் போட்டுருவாங்களா? எவ்வளவு பெரிய முட்டாளா இருமா? அண்ணா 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 அந்த டைலாக் டெலிவரி வேணா நல்லா இருக்கனால ஏதோ அட்ராக்ட் ஆகுறாங்க. உலகத்தை பார்க்காத பசங்க அப்பர் மிடில் கிளாஸ்ல இருந்து கண்டிப்பா அட்ராக்ட் ஆகுறாங்க அண்ணாமலைக்கு. வெரி வெரி டேஞ்சரஸ் சுச்சுவேஷன் நம்ம நாடை ஃபேஸ் பண்றது. இந்த மேனிஃபெஸ்டோ பார்த்தாவே தெரியுது யாரோட மேனிஃபெஸ்டோ கொஞ்சம் சென்ஸ் கொடுக்குதுன்ட்டு. அவன் வாதத்தை வைக்கிறதுக்கு பைத்தியக்காரன் ஏதோ பேசிட்டு இருப்பான், அது கொள்றதுக்குலாம் போக முடியாது. நான் ரொம்ப தெளிவா உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
நாடாளுமன்ற தேர்தலை நாம நெருங்கிட்டு இருக்கோம். ஈவன் தோ இது பார்லிமெண்ட்ரி எலெக்ஷனா இருந்தாலும் கூட தமிழகத்துல அந்த களம் அப்படிங்கிறது அஹ், குறிப்பா ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஸ்பெஷலா சொல்லணும்னா கோவையில அண்ணாமலை அவர்கள் அஹ், வேட்பாளரா இருக்காரு அப்படின்னு அறிவிச்சதுக்கு பிறகு பிரதமர் அவர்கள் வருகையா இருக்கட்டும், இல்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள் வருகையா இருக்கட்டும், அங்கிருந்து வரக்கூடிய தேசிய தலைவர்கள் பாஜகவுல இருந்து ஸ்பெஷலா கோவையில பர்டிகுலரா ஃபோக்கஸ் பண்றதுக்கான ரீசன் என்ன நீங்க நினைக்கிறீங்க sir?
Kovai is a very rich பிளேஸ்ல. இப்ப எப்படி வந்து இந்த சங்கி மங்கிங்கெல்லாம் ஆரோவில கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்களோ, ஏதோ ஒரு பேஸ் தேடுறாங்க ஸ்ட்ராங்கா. முதல்ல வானதி ஜெயிச்சிருக்காங்க கண்டிப்பா கோவையில, எம்எல்ஏவா இருக்காங்க. இதுக்கு முன்பு சிபி ராதாகிருஷ்ணன் வந்து டூ டைம் எம்பியா இருந்திருக்காரு கோவையில, அப்போ டிஎம்கே கூட்டணியில அடல் பிஹாரி வாஜ்பேயி பீரியட்ல. திருப்பியும் ஒரு டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல பாத்தீங்கன்னா ரொம்ப கணிசமா ஓட்டு வாங்கியிருக்காரு ராதாகிருஷ்ணன். அவர் தனியா நின்னாங்க அப்போ எலெக்ஷன்ல டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல. அப்போ நல்லா ஓட்ஸ் வாங்கியிருந்தாரு, three lakh eighty nine thousand votes வாங்கினாங்க. அப்புறம் ஏடிஎம்கே கூட்டணியில three lakh ninety two thousand votes வாங்கியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டிலேயே ஒரு சின்ன ஒரு பிரைட் ஸ்பாட் அவங்களுக்கு கோயம்புத்தூரா தெரியுது. We'll have to wait and see what happens in Coimbatore இதுக்கு மேல.
நைன்டீன் ஃபிஃப்டி டூல இந்த மக்களவை தொகுதி கோவை உருவாக்கப்பட்டு அப்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி சிபிஐ அங்க அஞ்சு முறை ஜெயிச்சிருக்காங்க, சிபிஎம் மூணு முறை ஜெயிச்சிருக்காங்க, காங்கிரஸ் அஞ்சு முறை ஜெயிச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து முன்னாடி டூ தௌசண்ட் எயிட்டுக்கு முன்னாடி வரைக்கும் அண்ட் ஆல்மோஸ்ட் டூ தௌசண்ட்க்கு முன்னாடி வரைக்கும். பட் இந்த டூ தௌசண்ட்ஸ் வந்ததுக்கு பிறகு பார்த்தோம்னா தான் அதுக்கப்புறமா தான் பிஜேபி பிஜேபிக்கான அந்த ஒரு அலை அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது மேபி கலவரத்துக்கு முன் கலவரத்துக்கு பின் அந்த மாதிரி எடுத்துக்கலாமா எப்படி சார்?
இல்லத்தம்மா, கலவரம் அந்த கலவரம் எப்படி உண்டாச்சு?
எல்லாம் hard work, C P I, C P M, Congress எல்லாம் ஹார்ட் ஒர்க்கை போட்டு இந்த ஏடிஎம்கே டிஎம்கே தமிழ்நாடு ஒரு நல்ல களமா மாத்தி ப்ராஸ்பரிட்டி வந்துச்சுல்ல, பணம் புழங்க ஆரம்பிச்சிருச்சு, நல்லா முன்னேறி போயிட்டோம். முன்னேறி போனதுக்கு அப்புறம் அங்க ரிலிஜன் வந்து உட்காருது. ரிலிஜன்னால முன்னேறல, கோயம்புத்தூர் மதத்தினால முன்னேறல. ஆனா அனைத்து வேலையும் ஒருத்தர் செய்வாங்க, சடனா ஒருத்தர் வந்து மேல வந்து உட்காந்துக்குவாங்க. இப்போ ராம் கோயில்ல நரேந்திர மோடி ஒரு பெரிய வேலை செய்யவே இல்லை. ஒரு உதாரணத்துக்கு ராமர் கோயில் இந்த விவகாரம் இருக்கு பாருங்க. நான் ராமருக்கு நான் வந்து ஒரு பக்தனும் இல்லை, நான் அந்த கோயில் மேல எனக்கு பெரிய நம்பிக்கையும் இல்லை, அந்த அந்த கதையிலேயே எனக்கு நம்பிக்கை இல்லை. பட் உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, அந்த கதையை வச்சு ஒருத்தர் லூட்டி அடிக்கிறானா நீ தான் கேள்வி கேட்கணும். ரெண்டாயிரம் வருஷம் டூ தௌசண்ட்லயே, that is இருபத்தி நாலு வருஷம் முன்னாடி விஸ்வ இந்து பரிஷத் ரெண்டாயிரம் கோடி கலெக்ட் பண்ணிடுச்சு ராம் கட்டுமானம் பேர்ல. இப்போ சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் அப்புறம் ஒரு புது ட்ரஸ்ட ஃபார்ம் பண்றாங்க, விஸ்வ இந்து பரிஷத் அதுக்கு ஹெட்டா வைக்கிறாங்க சம்பக் ராய. திரும்பவும் கலெக்ஷன் ஆரம்பிக்கிறாங்க, திருப்பி கலெக்ஷன் பண்ணி திருப்பி ரெண்டாயிரம் கோடி கலெக்ட் பண்றாங்க. ஆனா டோட்டல் கோயிலோட கட்டுமான பணிக்கு எட்நூத்தி ஐம்பது கோடி இருந்தா போதும்ட்டு முடிச்சுட்டாங்க. அவ்வளவுதான் கான்ட்ராக்ட். எயிட் பிப்டி க்ரோர்ஸோ செவன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸோ எழுநூறு கோடி நினைக்கிறேன். அப்போ ஒரு ரிப்போர்ட்டர் வந்து ஏங்க அந்த ரெண்டாயிரம் கோடி என்னங்க ஆச்சுன்னு கேட்கும் போது, எங்க போச்சு அந்த ரெண்டாயிரம் கோடி நீங்க கலெக்ட் பண்ணீங்களே இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி, அந்த வட்டிக்கும் பிக்சட் டெபாசிட்ல போட்டிருந்தா கூட பயங்கரமா வந்திருக்குமே. அதுல கேட்டதுக்கு நீ பைத்தியக்காரன், உனக்கு அறிவு இல்ல, யார் கேள்வி கேட்க சொன்னா இப்படி எல்லாம் அப்படின்ட்டு பொங்குறாரு மனுஷன். இந்த ஆள் யாரு? சம்பக் ராய், செக்ரட்டரி ராம் ஜென்மபூமி நியாஸ் ட்ரஸ்ட். இதுல ஒரு லூட்டி அடிச்சது ஒரு பக்கம், அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி சண்டை போட்டது வேற அவங்க. எதுக்கு? இந்த கோயில் கட்டுறதுக்கு. Petitioners of the original suit petitioners யாரும் இன்வைட் பண்ணாம ஒரு மனுஷன் நடந்து நடுவில் வரான். அது யாரு? நரேந்திர மோடி. நீங்க பார்த்திருப்பீங்க, ராமர் கோயில் இனாகிரேஷன் அப்போ தனியா தட்டு தூக்கிட்டு வராரு. சோ வேலை வேறவங்க செய்வாங்க, இவங்க அது மாதிரி நடப்பாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூரோட டெவலப்மெண்ட்க்கு இவங்க காரணமே கிடையாது, இந்த சங்கி பசங்க காரணமே கிடையாது. கோயம்புத்தூர் டெவலப் ஆனதுக்கு அப்புறம் இப்போ நாங்க கோயம்புத்தூர் அது ஆச்சா போச்சா இப்படி ஈச்சா கொண்டு வராங்க. நான் இன்னொன்னு கேக்குறேன், இவ்வளோ வந்து அங்க கோயம்புத்தூர்ல இப்போ அண்ணாமலை யாருங்க? இந்தியன் போலீஸ் சர்வீஸ்ல ஜாயின் பண்ண ஒரு கேடர். அங்க சர்வீஸ் பண்ண முடியாம அதை விட்டுட்டு ஓடியான்ட்டான். அப்புறம் ஆடு வளர்த்துட்டு போனான். அப்படி நூத்தி ஐம்பது ஆடு ஏதோ காமிச்சாரு, அந்த பசுமை விகடன் ஆர்டிகல்ல போட்டிருக்கு, நூத்தி ஐம்பது ஆடுல ஆரம்பிச்சிருக்காரு. எனக்கு ஒரு ஆடு இல்ல அந்த ஆள் பேர்ல, எல்லாம் ஆடு செத்து போச்சு. இப்போ ஆடும் ஒழுங்கா வளர்க்க தெரியல, சர்வீஸும் ஒழுங்கா பார்க்க தெரியல. அந்த ஆள் கோயம்புத்தூருக்கு வழி காட்டுவா அப்படியா? அந்த ஆள் கோயம்புத்தூரோட என்டர்பிரினர்ஸ்க்கு வழி காட்டுவாரா? நினைச்சு பாருங்க.
கட்சி ஒழுங்கா நடத்த தெரியல. கட்சியில பாத்தீங்கன்னா வீடியோ ரிலீஸ் வருது, கண்ட மணிக்கு வீடியோ வருது. பழைய சீனியர் லீடர் எல்லாம் எவ்வளவு மொக்கையா பேசினாலும் அவங்களுக்கு ஒரு இடம் இருக்குல்ல. நான் எச் ராஜாவெல்லாம் பயங்கரமா திட்டி இருக்கேன். அன்னைக்கு நீ அந்த ஆளை பார்த்தா பரிதாபமா இருக்கு நம்மளுக்கு. சும்மா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்த பையன் என்ன ஆட்டம் போடுது இன்னைக்கு. நம்ம பழைய சர்வீஸ்க்கு இடம் இல்லையா, ஒரு வாய்ப்பு இல்லையா? புதுசு புதுசா எது இவனுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் நல்லா தெரியும் அண்ணாமலைக்கு, கிரிமினல்ல சப்போர்ட் பண்ண தெரியும், பணத்தை புடுங்க தெரியும். எப்படி நரேந்திர மோடி வந்து எலக்ட்ரல் பாண்ட்ஸை வச்சுட்டு ஐடி இடி எல்லாம் ரேடு போட்டு எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வாங்குறாரோ, இந்த ஆளுக்கு அது ஒரு நல்ல அந்த அந்த விஷயம் நல்லா தெரியும். அப்புறம் ஹேட் மாங்கர் கூட எத்தனை இடத்துல வந்து இவர் வந்து ஒரு பிழையை உண்டு பண்றாரு சமூகத்துக்கு நடுவுல. இப்ப கோயம்புத்தூர் அந்த மாதிரி ஒரு ஆளுக்கு மீடியா ஹைப் தான் ஒண்ணு வந்து இந்த வார் வந்து இப்போ கோயம்புத்தூர்ல எலக்ட்ரல் வார் வந்து ஏடிஎம்கே டிஎம்கே நடுவில் தான் நடக்க போகுது. பட் இந்த மீடியா ஹைப் இருக்குல்ல, திரும்ப திரும்ப அந்த ஆள் முன்னாடி மைக்க நீட்டுறது, கண்ட மணிக்கு மூளை எல்லாம் பேசுறது, எட்டாயிரம் ரூபாய் எலெக்ஷன் பிரஸ் வண்டி கூட வந்தா எட்டாயிரம் ரூபாய் இவனுக்கு ஃபைன் போட்டுருவாங்களா? எவ்வளவு பெரிய முட்டாளா இருமா. இப்படி கை கும்பிட்டுட்டு நான் ரோட்ல போவேன், இது பிரச்சாரம் இல்லைங்கிறான். அப்புறம் மீதி ஆள்லாம் என்ன பண்றான், ரோட்ல போகும்போது பிரச்சாரம் எப்படி பண்றாங்க, கை கும்பிடுவாங்க, டாடா பை பை காட்டுவாங்க, இப்படிதான் பண்றாங்க. மோடி எத்தனை பண்ணிட்டு இருக்காரு. இப்ப கேரளா ரோட் ஷோல போனாரு, டாடா பை பை காமிச்சிட்டு இருந்தாரு, ஒரு ஆறு பேர் திருப்பியும் கை காமிச்சாங்க. பிரச்சாரம் தான் அது. எவ்வளவு பேரா முட்டாள்தனமா அண்ணாமலையை பேசுவீங்க, ஒரு இடத்துலயும் ஒரு கரெக்டான பதில் வராது. ஆனா என்ன அந்த டெலிவரி ஆஃப் டைலாக் இருக்குல்ல, இப்ப ஜக்கி வாசுதேவெல்லாம் டைலாக் டெலிவரி நல்லா இருக்கும், ஆனா பண்றதெல்லாம் அயோக்கியத்தனம். அதே மாதிரி அண்ணா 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 அந்த டைலாக் டெலிவரி வேணா நல்லா இருக்கனால ஏதோ அட்ராக்ட் ஆகுறாங்க, அதுல டவுட்டே இல்லை எனக்கு. கோயம்புத்தூர்ல இருக்கிற மக்கள் என்ன, இந்த சேட்டு ஆளுங்களை இருக்கட்டும், இல்ல இந்த பசங்க வந்து ஒரு ஒரு உலகத்தை பார்க்காத பசங்க அப்பர் மிடில் கிளாஸ்ல இருந்து கண்டிப்பா அட்ராக்ட் ஆகுறாங்க அண்ணாமலைக்கு. ஆனா கொஞ்சம் சுரண்டி பார்த்தோம்னா பின்னாடி கலீச்சா இருக்கு, ஒரு கட்டர் ஓடிட்டு இருக்கு. ஸோ கோயம்புத்தூர் வந்து இன்னும் மதவாதத்திலேயே ஊறிட்டு இருப்போம், நாங்க மதவாதத்திலேயே ஊறிட்டு இருப்போம், நாம அப்படியே பண்ணிட்டு இருப்போம்னா, நீங்க எவ்வளவு எவ்வளவு கெயின் பண்ணிருக்கீங்களோ, நீங்க எவ்வளவு எவ்வளவு தொழில் ரீதியா கெயின் பண்ணிருக்கீங்களோ, ஒரு பத்து வருஷத்துல முடிஞ்சிட போகுது.
அண்ட் இன்னொன்னு, பிரச்சாரத்துக்காக போகும்போது தேர்தல் விதிமுறைகளை நிறைய மீறுறாரு, நேரம் கடந்தும் கூட அவர் வந்து பிரச்சாரத்துல ஈடுபடுறாரு அப்படின்ட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. சமீபத்துல கூட நாலு மணிக்கு போக வேண்டிய பிரச்சாரத்துக்கு ஏழு மணிக்கு போய் நேரமாகி அங்க திமுகவினர் அதை கேள்வி கேட்டதுனால அவங்களோட கை கலப்பு அப்படின்ட்டு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கே சார். ஏன் இது பெருசா அது மேல கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க?
இல்ல இந்த ஆளுக்கு வேற ஒண்ணுமே இல்லை. இந்த ஆள் இந்த கிமிக்ஸ் எல்லாம் பார்த்து மக்கள் எல்லாம் அசந்துருவாங்க. இந்த பக்கம் ஆச்சா பூச்சா கத்துனா, போலீஸ்காரன் வச்சு ஒம்பிழுத்தனா, கோமா பேசலனா அப்படியே பெரிய ஸ்டைல் காமிச்சிட்ட மாதிரி ஆயிடும்ட்டு நினைச்சிட்டு இருக்காரு. அவரோட அந்த சிங்கம் இமேஜை வந்து பில்டப் கொடுத்துட்டு இருக்கா மனுஷன். தன்னவே சிங்கம் சொல்லிக்கிட்டான். ஆனா இதே சிங்கமோட ஒரு நிலைமை நிலவரத்தை சொல்ற மக்கள் கேட்டுக்கோங்க. நான் அந்த ஆள் மேல கேஸ் போட்டிருக்கேன்.
ஹைகோர்ட்ல எழுதி கொடுத்திருக்காரு. அவரு சொன்னது நான் சொல்ல, அண்ணாமலை தனவை சிங்க குட்டி கரடி குட்டி சொல்றாரு, இது எழுதி கொடுத்திருக்காரு. எனக்கு இந்த கம்ப்ளைண்ட் பண்ணனால என்னோட உடல்நிலையும் மனநிலையும் ரெண்டுமே பயங்கரமா பாதிக்கப்பட்டுருச்சு. என்ன சொல்றாரு? இந்த Piyush Manush கம்ப்ளைண்ட் கொடுத்தனால என்னோட உடல்நிலை மனநிலை ரெண்டுமே பயங்கரமா பாதிக்கப்பட்டுருச்சு. எனக்கு மன வேதனை, மென்டல் ஆங்ஸைட்டி ஆங்ஸைட்டி அந்த ஆங்ஸைட்டி வந்து எவ்வளவு பணம் கொடுத்தாலும் தீர்த்து கட்ட முடியாது. நான் அவ்வளோ மனநிலை வந்து பாதிப்பு ஆயிருக்கேங்கிறாரு ஹைகோர்ட்ல. இது அவர் எழுதுனது, நான் சொல்ல. அவ்வளவு பெரிய பயந்தாங்கோலி, ஆனா பில்டப் மட்டும் அவ்வளவு காட்டுவா. அப்படி நான் சிங்கம் புலி கா ஊச்சு ஊச்சுன்ட்டு பேசிக்குவா. அப்படி மனுஷன் அடிச்சு போட்டுருவேன், உதச்சிருவேன், கிழிச்சிருவேன், பண்ணிடுவேன், நான் போலீஸ் ஆச்சா மொச்சான்ட்டு பேசிட்டு இருப்பேன். அப்படி நிறைய இடத்துல பேசியிருக்கேன். அப்படி ரவுடித்தனத்துல ஆக்சுவலா உள்ள ஒரு ஃபட்டு, பட்டு மீன்ஸ் உள்ள வந்து கிழிஞ்சு போன பாம் இது. ரஃபேல் வாட்ச் பில்ல இருந்து ஆரம்பிக்கலாங்க. இந்த ஆள் பண்ண ஒண்ணு ஒண்ணு பித்தலாட்டமும். So Coimbatore has to decide யார் வேணும். ஒரு ரப்பர். இன்னொன்னு சொல்லி ரொம்ப முக்கியமான விஷயங்க, ரொம்ப முக்கியமானது, நம்ம இந்த பாயிண்ட் விட்டுறவே கூடாது. தொடர்ந்து பாஜக வந்து மகாராஷ்டிரால கூட ரூல் பண்ணிட்டு இருக்கு. மகாராஷ்டிரால ரூல் பண்ண கூட கூட அதிகமான அங்க இருக்கிற தொழிற்சாலைகளை புது ஒப்பந்தத்தை குஜராத் எடுத்துட்டு போயிடுச்சு. ஏன்னா மோடி வந்து ஒரு நல்ல ஒப்பந்தம் வரும்போது இந்த ஆள எம்பி ஆக்குனீங்கன்னா இந்த ஆள நான் கோயம்புத்தூர்லயே அதை கொண்டு வருவாரு. கண்டிப்பா அந்த ஒப்பந்தத்தை எல்லாம் குஜராத் எடுத்துட்டு போயிடுவா அப்படி. இல்லாட்டி மோடி போட்டு ரவுண்ட் கட்டி அடிப்பா அப்படி. சோ இது ஒரு பெரிய ஒரு ரொம்ப கிளியர் கட்டா நம்ம தெரிஞ்சுக்கணும், ரொம்ப கிளியர் கட்டா தெரிஞ்சுக்கணும். இது ஒரு சேட்டு கட்சி. மோடி அமித்ஷா சேட்டுங்களுக்கு வேலை செய்யறவரு, அடானி அம்பானி பெரிய சேட்டு. தமிழ்நாட்டிலயும் உங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து செலவு பண்றதும் அடானிக்காக மட்டும் தான் பண்றாங்க. நீங்க அந்த திருச்சி ஏர்போர்ட் விமான நிலையத்துக்கு ரெண்டாயிரம் கோடி கொடுத்தாலும் சரி, துறைமுகத்துக்கு வந்து இனாகிரேட் பண்ணாலும் சரி, தூத்துக்குடியில அனைத்தும் அடானி கைக்கு தான் போக போகுது. ஆல்ரெடி கொடுக்கறது ரொம்ப கம்மி தமிழ்நாடுக்கு. அந்த கொடுக்கறது கூட அடானி ஸ்பெண்ட் பண்றாங்க. எப்படி தமிழ் தமிழுக்கு இருபது கோடி மட்டும் அலாட்மெண்ட் இருக்கு, சன்ஸ்கிருத்துக்கு ஆறாயிரம் கோடி அலாட்மெண்ட் இருக்கு. அந்த இருபது கோடி அலாட்மெண்ட்டுக்கும் காசி தமிழ் சங்கத்துல செலவு பண்ணிவிட்டாங்க. சோ இவங்க இவங்களோட ரொம்ப ஒரு இது இது ரொம்ப ஒரு மோசமான ஒரு கட்சி, இதுல டவுட்டே வேணாம். அண்ட் எதேதோ பேசுவா அப்படி. அண்ணாமலை இப்போ ரீசெண்டா ஒரு ப்ராமிஸ் கொடுத்திருக்காரு, நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம்னா தமிழ்ல தான் சொல்லிக் கொடுப்போம் குழந்தைங்களுக்கு ஃபிஃப்த் வரைக்கும். Medium of instruction will be Tamil, English will be only second லாங்குவேஜ்ங்கிறாரு. ஏன் எங்க குழந்தைங்களா யூபி மாதிரி ஆகணுமா? இது இது எவ்வளவு ஒரு டேஞ்சரஸான இது பாருங்க. இந்த இந்த ஆள் குழந்தைங்க எங்க படிக்கிறாங்க கேளுங்க. இந்த ஆள் குழந்தைங்க மட்டும் தமிழ்ல மட்டும் அப்படியே கல்வி கத்துக்கிட்டாங்களா? இல்ல கர்நாடகா கர்நாடகால இருக்கும்போது பிறந்தாங்க இல்ல, அப்ப கர்நாடகா லோக்கல் லாங்குவேஜ்ல கத்துக்கிட்டாங்களா? பிஜேபியோட ஏதோ ஒரு லீடர் வந்து காட்ட சொல்லுங்க, நாங்க எங்க குழந்தைங்களை வந்து தமிழ்ல படிக்க வைக்கிறோம், டேஞ்சரஸ் ஃபெலோஸுங்க, டேஞ்சரஸ் பீப்புள்.
சார், இன்னொன்னு, நாடு முழுக்கவும் பிரச்சாரம் மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பிஜேபி ஒரு பக்கம், காங்கிரஸ் ஒரு பக்கம். தேர்தல் அறிக்கைகள் ரெண்டு பேருமே வெளியிட்டாங்க. பிரதமர் மோடி காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கையை என்ன சொல்லி விமர்சிக்கிறாரு அப்படின்னா, முஸ்லீம் லீகினுடைய தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்கு காங்கிரஸ் உடையது அப்படின்ட்டு விமர்சிக்கிறார். நீங்க எப்படி சார் பாக்குறீங்க காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கையும் பாஜக உடைய தேர்தல் அறிக்கையும்?
அந்த முஸ்லீம் லீக் மாதிரி இருக்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கணும். அது எப்படி முஸ்லீம் லீகோட தேர்தல் அறிக்கைன்ட்டு. முஸ்லீம் லீக் வேற யாரும் இல்ல, இவரோட அப்பன் தாத்தனோட பார்ட்னர் தான். கோல்வார்க்கர் கூட சிந்துல பஞ்சாப்ல ஆட்சி நடத்தவங்க பார்ட்னர்ஷிப்ல, கோலிஷன்ல. முஸ்லீம் லீகும் இந்து மகாசபாவும் கோலிஷன்ல நடத்தினாங்க அரசாங்கம் அங்க. பட் இது இந்த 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 ஆமா, இவர் முஸ்லீம் லீக் சொன்னாருன்னா அதை எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கணும்.
கோல்வால்கர் பீரியட்ல.
சும்மா வாயில எதிர்த்தாலும் ராமு முஸ்லீம் லீக்குங்கிறது. அண்ட் இதெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் கண்டுக்கிறது இல்ல. ஓப்பன் அமித்ஷா ராமரோட படத்தை எடுத்துட்டு பிரச்சாரம் பண்றாரு. ரிலிஜன் யூஸ் பண்ணக்கூடாது, மதத்தை யூஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப தெளிவா இருக்கு. இந்த நாடை ஒரு ரொம்ப கேவலமான ஒரு டெமோக்ரஸியா மாத்துறாங்க. தங்கி மங்கிகளுக்கு ஒரு சட்டம், வேறவங்களுக்கு ஒரு சட்டம் மாதிரி. இப்ப ராகுல் காந்தியோட ஹெலிகாப்டரை சோதனை பண்ணாங்க. ஏதோ பிரச்சனை நடந்ததா? நடக்கல. சட்ட பிரகாரம் நீ வந்தா நீ சோதனை பண்ண, நீ போயிட்டே இரு, முடிஞ்சது வேலைங்க. சட்ட பிரகாரம் இந்த ஆளு சொல்றாங்க வீட்டுக்கு போய் படுறா பத்து மணி ஆயிடுச்சுடான்னு சொன்னா என்ன பேச்சு பேசுது? டிராபிக் ஜாம் பண்ணி விட்டுருச்சு, ஆம்புலன்ஸ் போக உள்ள, சுத்தி ரவுடி பசங்க பாரத் மாதாஜிக்கு பாரத் மாதா கி ஜெய். அங்க என்னன்னா பாரத் மாதா கி ஜெய் வருது அங்க? முஸ்லிம் லீக் இந்த ராம் இந்த ரிலிஜன் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டே இருக்கும் பி பாஜக, அதுல டவுட் இல்ல. பட் மேனிபெஸ்டோக்கு வந்துட்டோம்னா இவங்க மேனிபெஸ்டோ எதை பத்தி பேசுதுங்க? எவன் கேட்டான் யூனிஃபார்ம் சிவில் கோடு? எவன் கேட்டான் சிஏஏ? இதே விவசாய மசோதா விவசாய மசோதாக்கு ஃபார்முலா பில்லுக்கு அண்ணாமலை ஐநூறு வருஷம் ஆனாலும் கோமா மாத்த முடியும், விவசாய மக்கள் எல்லாம் உட்கார்றா பட்டுன்ட்டு உட்கார வச்சுட்டாங்க. அந்த ஃபார்முலா பில்ல பின்வாங்க வச்சுட்டாங்க. எம்எஸ் எம்எஸ்பி பத்தி ஒரு வார்த்தை இல்ல, மினிமம் சப்போர்ட் பிரைஸ் பத்தி ஒரு வார்த்தை இல்ல. அவ்வளவு பெரிய போராட்டம் நடந்தது. டியர் கேஸும் குண்டு வெடி தான் போட்டாரு மோடி விவசாய மக்களுக்கு. So it's a very very dangerous situation நம்ம நாடை ஃபேஸ் பண்றது. இந்த மேனிஃபெஸ்டோ பார்த்தாவே தெரியுது யாரோட மேனிஃபெஸ்டோ கொஞ்சம் சென்ஸ் கொடுக்குதுன்ட்டு. அவ்வளவு தூரம் ரொம்ப தெளிவா காங்கிரஸ் நாங்க ஒரு லட்சம் ரூபாய் ஒரு ஒரு ஏழை குடும்பத்துக்கு கொடுக்க போறோங்கிறாங்க. I think so two crore ஏழை குடும்பத்துக்கு கொடுப்போம் ஃபர்ஸ்ட் இயர்ல. ரொட்டேஷன்ல வந்தா கூட ஒரு ஒரு குடும்பத்துக்கு கொடுத்தாலும் நல்லா இருக்கும்ல. ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சியில பத்து கோடி குடும்பத்துக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கிடைச்சதுன்னா வருஷத்துக்கு hundred percent eighty five ninety percent குடும்பம் வந்து தன்னோட தரத்தை மேலே ஏற்றி விடுவாங்க. அந்த கிக் ஸ்டார்ட் பண்ற ஒரு வாய்ப்பு கிடைச்சிரும். அது கல்விக்கும் யூஸ் பண்ணலாம், அது பிசினஸ்க்கும் யூஸ் பண்ணலாம், எதுக்கு வேணா இருக்கலாம். ஆனா ஒரு கிக் ஸ்டார்ட் கிடைச்சிரும் அவங்க லைஃப்க்கு. திரும்ப சொல்றேன், அஞ்சு நான் காங்கிரஸோட பெரிய எதிரி. நான் ரெண்டாயிரத்தி பத்துல காங்கிரஸ் எதிர்த்து ஜெயில் போயிருக்கேன். ஆனா காங்கிரஸ் கொண்டு வந்த சட்டங்கள் மக்களை எம்பவர் பண்ணுது, பலம் கொடுக்குது. ஆர்டிஐயா இருக்கட்டும், ஃபாரஸ்ட் ரைட் ஆக்டா இருக்கட்டும், ஆர்டிஇ ரைட் டு எஜுகேஷனா இருக்கட்டும், லேண்ட் அக்விசிஷன் ஆக்டா இருக்கட்டும், நரேகா ஸ்கீமா இருக்கட்டும். நரேகா ஸ்கீம் இல்லைன்னா நம்ம இன்னும் கூலி கூலிங்களுக்கு நூறு ரூபாய் நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துருப்போம்.
அவங்க தரமே இது நரேகா ஸ்கீம்னாலதான் ஏறுனுச்சு. பாஜக ஒரு சட்டத்தை காட்ட முடியாது இந்த பத்து வருஷத்துல. ஒரு சட்டம் மக்கள் எம்பவர் பண்ணி இருக்கு, ஒரு சட்டம் கொண்டு வரல இவங்க. வாய் மட்டும் பெருசா பாயோ மேலும் பேசுவாரு.
காங்கிரசும் பாஜகவும் ஒண்ணுதான், காங்கிரஸ் நமக்காக எதுவுமே பண்ணல, பத்தாண்டுகள் காங்கிரஸ் ஆட்சியில இருந்தும் என்ன பண்ணாங்க அப்படின்ற ஒரு வாதம் வருதுல்ல. அப்ப இந்த முறை காங்கிரஸ் என்ன செய்தாங்க அந்த பத்தாண்டுகள்ல அப்படிங்கறத பார்த்து ஓட்டு போடலாமா?
ஏமா காங்கிரஸ் பத்தா பத்தாண்டுல எதுவுமே செய்யலையா? இவ யார் சொன்னாது?
தொடர்ந்து அந்த மாதிரியான வாதங்கள் தானே சார் பாஜகவினரே முன்வைக்கிறாங்க.
அவன் வாதத்தை வைக்கிறதுக்கு பைத்தியக்காரன் ஏதோ பேசிட்டு இருப்பான், அது கொள்றதுக்கு எல்லாம் போக முடியாது. நான் ரொம்ப தெளிவா உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஒரு ஃபைவ் லேண்ட் பிரேக்கிங் லாஸ்னால எப்படி மாறி இருக்கு, ஆர்டிஐனால போராட்டம் தரமே மாறிடுச்சு, எங்களால ஜெயிக்க முடிஞ்சது போராட்டத்தை. ஆர்டிஇ கல்வி அனைத்துக்கும் கிடைக்கணும்ட்டு அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்துருச்சு. ஃபாரஸ்ட் ரைட் ஆக்ட்ல ஆக்ட்லயே எழுதி இருக்கு, நாங்க ட்ரைபல் மக்கள் மேல அநீதி பண்ணிருக்கோம் இத்தனை வருஷமா, அந்த அநீதியை திருத்துறதுக்காக இந்த சட்டம் வந்திருக்கு. நரேகாவோட இம்பாக்ட் ரொம்ப தெளிவா இருக்கு. இன்னைக்கு ஒரு மேசன் ஒர்க் பண்றாலும் சாதாரண லேபருக்கும் ஒரு தரம் கொண்டு, ஏன் குழந்தைகளுக்கு என்ன தரம் நான் கொடுக்குறேனோ அது அதே ஒரு அளவுக்கு அவங்களால கொடுக்க முடியும். பேசிக் விஷயத்துல அதே அதே தரத்துக்கு குவாலிட்டி கொடுக்க முடியும் லைஃப்ல. நான் லக்ஸரி பத்தி பேசல, பட் ஒரு பேஸ் தரம் இருக்கும்ல, ஒரு மொபிலிட்டி இருக்கணும், கல்வி இருக்கணும், ஹெல்த் ஆக்சஸ் இருக்கணும், இன்சூரன்ஸ்க்கு ஆக்சஸ் இருக்கணும், கொஞ்சம் சேவிங் பண்ணிக்கணும், ஹவுஸ் வேணும், வீடு வேணும். அது நிறைய நாள் சாத்தியப்பட்டது. லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட் என்ன சொல்லுச்சு? எங்க நிலத்தை புடுங்கிறதுக்கு முன்னாடி எங்கிட்ட கேட்டுதான் பண்ணணும், பப்ளிக் ஹியரிங் நடத்தணும். பாத் பிரேக்கிங் ஆக்ட் நாலு மடங்கு மார்க்கெட் பிரைஸ் வேல்யூ கொடுக்கணும். நீ என்ன பண்ண பத்து வருஷத்துல அதை சொல்லு. மன்மோகன் சிங் பண், நான் திரும்ப சொல்றேன், அன்னைக்கு சிதம்பரமோட பெரிய எதிரினா மன்மோகன் சிங் எதிர்த்து பயங்கரமா அரெஸ்ட் எல்லாம் ஆயிருக்க. பட் இன்னைக்கு பார்க்கும்போது அந்த கெட்ட நேரமே நல்லா இருக்குன்ட்டு தோணுது. நேர்மைக்கு இந்த உலகத்துல இடம் இருந்தா கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஜெயிச்சிருக்கணும் இந்நேரம். அவங்க அழிச்சுதான் போயிட்டாங்க. I am not a D M K supporter, but பிஜேபிக்கு ஓட்டு போடாதான் சொல்ற நிலையில இருக்க இன்னைக்கு. நீ யாருக்கு வேணா போட்டுக்கோ, பட் பாஜக போடாத. ஏன்னா அவ்வளவு பெரிய ஆபத்து இந்த நாட்டுக்கு. It's only party that supported rapist. நீங்க ஒரு ஒரு கட்சியில முள்ள மாதிரி சேருவா, அந்த முள்ள மாதிரி தரம் வெளியே வந்தா கட்சி விட்டு நீக்குவாங்க வெளியே. இந்த ஒரு கட்சி தான் மொள்ள மாதிரியை தேடி கண்டுபிடிச்சு உள்ள எடுக்குது. நீ மொள்ள மாதிரி தனத்துக்கு உள்ள போறியா, கன்விக்ஷன் ஆயிடுச்சா உனக்கு, நீ வா என்கிட்ட வா. குருமீத் ராம் ரஹீம் ஆயிரக்கணக்கான பெண்களை ரேப் பண்ணிருப்பான் அந்த ஆளு. நூத்துக்கணக்கான ஆண்களுக்கு ஆண் உறுப்பு அறுத்துட்டான். ஆயுள் தண்டனை கிடைச்சவன். அந்த ஆளுக்கு வந்து இவங்க இசட்ல செக்யூரிட்டி கொடுக்குறாங்க, பரோல் கொடுக்குறாங்க. நூத்தி அறுபது நாள், நூத்தி எழுபது நாள் ஒரு வருஷத்துக்கு. எவ்வளவு கேவலமான கட்சியா இருக்கும். இவன் ட்ரக்ஸ் பத்தி பேசுறான் மோடி தமிழ்நாடுக்கு வந்து, என்ன வக்கு இருக்குங்க அதை பத்தி பேசுறதுக்கு? பத்தொன்பது லட்சம் ட்ரக் அடிக்ட் குஜராத்ல இருக்கான். பத்தொன்பது லட்சம் ட்ரக் அடிக்ட்ஸ். தமிழ்நாட்டுல ட்ரக் அடிக்ஷன் இல்ல. தமிழ்நாட்டுல ஆல்கஹால் அடிக்ஷன் இருக்கு. மூவாயிரம் கிலோ ட்ரக்ஸ் மாட்டுது குஜராத் போர்ட்ல, அது நியூஸ் ஆகுறது இல்ல. ஐம்பது கிலோ டெல்லியில மாட்டின ஒரு ட்ரக்ஸுக்கு தமிழ்நாடு சும்மா சும்மா ட்ரக்ஸ் ட்ரக்ஸ்ங்கிறாங்க.
இந்த தமிழ்நாடு கொச்சப்படுத்துற அண்ணாமலை,
ஆமா, அவர் அரெஸ்ட் பண்ணதும் டெல்லியில தான். அவர் அரெஸ்ட் பண்ணதும் டெல்லியில தான், ட்ரக்ஸ் பிடிச்சதும் டெல்லியில தான்.
ஆமா அரெஸ்ட் ஆனதும் டெல்லியில தான். அப்புறம் தமிழ்நாடுக்கு வந்து என்ன தேடி கண்டுபிடிச்சீங்க?
தமிழ்நாட்டுல பெருசா எதுவும் கிடையல. தமிழ்நாட்டை ஏன் சார் அட்டாக் பண்றாங்க?
தமிழ்நாட்டுல வந்து அப்புறம் என்ன கண்டுபிடிச்சீங்க? அதுக்கப்புறம் ரேட் அத்தனை விட்டாங்க இல்ல ஜாஃபர் சாதிக் மேல, என்ன கண்டுபிடிச்சாங்க அதுக்கப்புறம்? ஆனா அந்த மூவாயிரம் கிலோ மாட்டுனுச்சு, ஹையஸ்ட் ட்ரக் ஹால். அதை பத்தி ஒரு பேச்சு இல்ல, ஒரு நியூஸ் ஹெட்லைன் இல்ல, எதுவுமே இல்ல. என்சிபி அதை மறந்துருச்சு. எந்த சந்தோஷத்துக்கு? பாதி கொக்கைனும் நாட்டுல மாட்டின பாதி கொக்கைன் குஜராத்ல மாட்டுது, ஹை அண்ட் ட்ரக்ஸ். இவங்க ட்ரக்ஸ் பத்தி பாடம் எடுப்பாங்க, பெண்கள் செக்யூரிட்டி பத்தி பாடம் எடுப்பாங்க, கல்வி பத்தி பாடம் எடுப்பாங்க.
ஓகே சார், அதான் இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணியோட இந்த பிரச்சாரம் அப்படிங்கிறது முடியுது. இன்னும் ரெண்டு நாட்கள்ல நம்ம தேர்தலை சந்திக்கிறதா இருக்கும், எல்லாருமே ஓட்டு போடுறதா இருக்கும். தொடர்ந்து தேர்தலுக்கு பிறகு இன்னும் நிறைய விஷயங்கள் நேஷனல் பாலிடிக்ஸ் வைஸ் நம்ம பேசலாம். நேரத்திற்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றிமா, thank you so much.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
தன்னானே தன்னானே Rubiluxpaint.